ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது மடக்கு காஜான்னு கூட சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஸ்வீட் ரோல் பூரின்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது திருவிழாக்களில் பெட்டி கடைகளில் கிடைக்கும். இதை எப்படி நம்ம வீட்டில் செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது முழுக்க மைதா மாவுலேயும் செய்யலாம், கோதுமை மாவுலேயும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டும் கலந்து கூட செய்யலாம். நான் இன்றைக்கி மைதா மாவில் செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு கலருக்காக வேண்டி நான் எல்லோ கலர் food கலர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நான் நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் ஆயில் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். இந்த நெய் எல்லா மாவுலேயும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரையிலும் நல்லா பிசைஞ்சிக்கணும். நான் மாவோட கன்சிஸ்டன்சியை காமிக்கிறேன் பாருங்கள். அந்தளவுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கணும். அப்படி இல்லைன்னா ஆயிலும் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே படுறது அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ கை வச்சு இது போல் பிடிச்சா ஒரு சேப் எடுக்கணும். உதுத்து விட்டால் கடகடன்னு உதிர்ந்துடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கனாக்கா தண்ணி அதிகமாகிடும், மாவு ரொம்ப சாஃப்டாகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கு நடுப்புற நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். அது வரையிலும் இது ஊறினா போதும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பாலேயே ஒரு கப் அளவு எடுத்துக்கணும். 2 கப் மாவு எடுத்திங்கன்னா 2 கப் அளவு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த சர்க்கரையை நல்லா நம்ம கரைச்சி விட்டுடலாம். இது ஒரு கம்பி பாகு பதம் வரணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கையில் எடுத்தாக்க ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி உடையும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா? இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா ஒயிட் கலரில் அப்படியே நுர பொங்கின மாதிரி வரும். அந்த பதம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இது போல் செக் பண்ணுறதுக்கு பயமாக இருந்தால் நீங்கள் அந்த ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், அதுவும் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச மாவை பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை லைட்டாக ஒரு பிசைஞ்சு விட்டு நம்ம இதை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் இதை ரெண்டு பாதியாக பிரிச்சுக்க போகிறேன்.
மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாதியை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது போல் பூரிக்கட்டை இல்லை கிச்சன் டாப்பில் நம்ம தேய்க்கலாம். ஏன்னா நல்லா மெலிசாக பெருசாக தேய்க்கணும். அதனால் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நான் மைதா மாவு தான் கீழே தூவியிருக்கேன். இப்போ இதை தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் கூட தடிமனாக இருக்கக்கூடாது. நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கணும். ஏன்னா வந்து நம்ம சுற்றும் போது நீங்கள் மொத்தமாக இருந்துச்சுனாக்கா சுற்றும் போது ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து லேயர் அதிகமாக இருக்காது. அதனால் இது போல் மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா படுற மாதிரி இது போல் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நீங்கள் வந்து ஆயில் இருந்தாலும் முழுக்க ஆயிலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய்யில் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்குங்கிறதுனால நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது போல் நல்லா கை வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம மைதா மாவை இது போல் தூவி விட்டுக்கலாம். இது போல் தூவி விடுறதுனால நம்ம சுருட்டும் போது லேயர் லேயராக வரும். நல்லா மாவோட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா லேயராக பிரிஞ்சு வரும். அதனால தான் இந்த ஸ்டெப்பை நம்ம செய்கிறோம். இப்போ இது போல் கை வச்சு நல்லா மெல்லிசாக மடிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப மொத்தமாக தள்ளி தள்ளி மடிக்காமல் இது போல் நல்லா இறுக்கமாக மடிச்சிக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே லைட்டாக மைதா மாவு தூவி விட்டுக்கலாம். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கனாக்கா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். 10 நிமிஷத்தில். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி குழந்தைங்க கேட்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். நல்லா இறுக்கமாக மடிக்கணும். நல்லா டைட்டாக பிடிச்சி மடிங்க. இப்போ இது போல் மடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஓரத்தில் தண்ணி இது போல் தடவி விட்டுறலாம். ஏன்னா இதில் ஒட்டணும். அதனால் இது போல் நல்லா தண்ணி தடவி விட்டுறலாம். நம்ம ஆயிலில் போட்டால் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ நல்லா இதை போல் உருட்டிக்கலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து மினி சுருள் பூரி செய்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி நீங்கள் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், உள்ளார எவ்வளோ லேயர் இருக்குது பாருங்கள். நம்ம நல்லா மெலிசாக தேய்ச்சா தான் இது போல் லேயர் அதிகமாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போதும் லேயர் தனித்தனியாக வரும். அதனால் இது போல் நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது போல் கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம பூரிக்கட்டை இருக்கு இல்லையா, அதை வச்சு லைட்டாக இது போல் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம், சும்மா அப்படியே மேலாக இது போல் தேய்ச்சி கொடுங்க. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். லேயரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இது போல் தேய்க்கலைன்னா கூட நீங்கள் இது போல் வச்சுட்டு லைட்டாக நம்ம கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதை வச்சு லைட்டாக அழுத்துனா கூட இது போல் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
லைட்டாக இது போல் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சா போதும். இப்போ இதே போலவே எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாக்கி பாதி மாவு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது போல் தேய்ச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை இப்போ நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக செஞ்சாலும் செய்யலாம். கடைகள்லாம் வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்கும். நான் வந்து குட்டி குட்டியாக செய்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு குட்டி குட்டியாக செஞ்சால் அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து குட்டி குட்டியாக செய்கிறேன். இப்போ வந்து ஆயிலை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். இப்போ இதில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்ட்டு. இது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பசங்க பார்த்த உடனே எடுத்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் செஞ்சு கொடுங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆயிலேருந்து எடுத்துக்கலாம். நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ வைக்க வேணாம். இது போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து சிரப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் திக்காயிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் கேஸில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே போட வேணாம். ஏன்னா ஹீட்டாக இருக்கும்போது போட்டால் தான் வந்து நல்லா ஊறி வரும். அதனால் ஹீட்டாக இருக்கணும். ஏன்னா இதுவும் ஹீட்டாக இருக்கணும், நம்ம வந்து சிரப்பும் ஹீட்டாக இருக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு திருப்பி பாக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இதே போலவே ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க. ஆயிலை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த ரெசிப்பியை வந்து பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது வந்து எப்போதுமே எதுவும் விசேஷம் ஃபெஸ்டிவல் டயத்தில் கூட நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீணாக போகாது. 3 நாள் 4 நாள் வரையிலும் வெளியில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், இப்போ நம்ம சுகர் சிரப்பு இருக்குது. இதை நான் வந்து லைட்டாக ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுருள் பூரியை இதில் எடுத்து போட்டுடலாம். இது வந்து ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதும், ஊறிடும். ரொம்ப நேரம் இதில் போடணும்னு அவசியம் இல்லை. இது போல் திருப்பி விட்டு ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதும், நல்லா ஊறி வந்துடும். எவ்வளோ ஈஸியான ரெசிப்பியாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போலவே பாக்கி உள்ளதையும் நம்ம சிரப்பில் போட்டு எடுத்துடலாம். எப்போதும் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது இது போல் செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதை ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சுருள் பூரி ரெசிப்பியை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, நீங்கள் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது எவ்வளோ லேயர் லேயராக இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ லேயர் லேயராக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.